அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, நாம் அந்தமான் நிகோபார் தீவை கேள்விப்பட்டிருப்போம். உண்மையில் அந்தமான் நிகோபார் தீவு என்றாலே ஒரு மிகப்பெரிய எழில் கொஞ்சும் அழகு, கடற்கரை, பழங்குடி மக்கள், காடுகள், மலைகள் இப்படின்னு சொல்லி அது நம்ம ஏராளமாக வந்து பார்த்துருப்போம். மிக முக்கியமான ஒரு சுற்றுலா தலமாக இன்று வரை வந்து பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு இயற்கை வளம், கடல் வளம் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் வந்து ஒன்றிய மோடி அரசு வந்து சமீபத்தில், அதாவது நேற்று ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக வந்து கிரேட் நிகோபர் அப்படின்னு ஒரு திட்டம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த திட்டத்தை அறிவித்து விட்டு என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, இது வந்து வளர்ச்சிக்கான திட்டம். இதன் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிகோபார் தீவுகளினுடைய இயற்கையோ அதோட வளங்களோ எதுவுமே பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த திட்டம் என்ன சொல்ல வருது, இந்த திட்டத்தின் மூலமா ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இதை பற்றி அங்க உள்ள மக்கள் என்ன சொல்றாங்க, இதையெல்லாம் பற்றி நாம் விரிவா வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஏனென்றால் இது இன்னைக்கு உள்ள மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நம் நாட்டினுடைய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் இதெல்லாம் வந்து சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. முக்கியமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் எந்த வரைமுறையும் இல்லாமல் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி திட்டம் கொண்டு வரோம், அதனால எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்லி இன்னைக்கு யாரை ஏமாற்றவர்கள் பொய் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையில் இதை நாம் விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. முக்கியமாக வந்து அந்தமான் நிகோபார் தீவுகளை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவினுடைய யூனியன் பிரதேசங்கள்ல அந்தமான் நிகோபார் தீவுகளும் வந்து ஒன்று. இந்தியாவில இருந்து ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அப்பால வந்து தீவுகளாக வந்து அது நான்கு பக்கம் கடல்களால் சூழப்பட்ட தீவுகளாக வந்து அது இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த தீவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேட் நிகோபர் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமாக வந்து 166 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள காடுகள், அதாவது வாழிடங்கள், இதெல்லாம் சேர்த்து 166 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அந்த திட்டத்தை வந்து கொண்டு வர போறாங்கன்னா கிட்டத்தட்ட 92,000 கோடி ரூபாய்கள் வந்து அதில் வந்து போட்டு முதலீடு போட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விமான நிலையங்கள், அனல் மின் நிலையங்கள், அப்புறம் வந்து துறைமுகங்கள், இது பெரிய நகரங்கள், இப்படி வந்து அதை அங்கே உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த திட்டம் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய நிலத்தை வந்து இன்னைக்கு ஆக்கிரமிக்குது அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக வந்து பரிசீலிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா வந்து அந்த நிலம் வந்து என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. முக்கியமாக அந்த நிலத்தில் யார் வாழ்கிறார்கள், என்ன இருக்கு அந்த நிலத்துல, அப்போ அதெல்லாம் வந்து அப்படி என்னங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. முக்கியமாக வந்து இந்த அந்தமான் நிகோபர் தீவுகளில் பெரும்பாலான மக்கள் வந்து பழங்குடியின மக்களாக தான் வாழ்றாங்க. அதாவது ஹோம்பென் அப்படிங்கிற ஒரு பழங்குடியின பெண்களும் நிகோபர் ஆதிக்குடிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஹோம்பென் அப்படிங்கிறவங்களும் நிக்கோபர் ஆதிக்குடிகள், இந்த ரெண்டு பழங்குடியின மக்கள் தான் பெரும்பாலும் வந்து வாழ்கிறார்கள். அதுல ஹோம்பென் பழங்குடியின மக்கள் தான் பெரும்பாலும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வாழ்றாங்க. கிட்டத்தட்ட 400 பழங்குடியின மக்கள் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள் முழுவதும் வந்து வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இந்த ஹோம்பென் பழங்குடிகள் வாழக்கூடிய பெரும்பான்மையான இடங்கள் வந்து எப்படி இருக்குன்னா வந்து கிட்டத்தட்ட காடுகளாகவும் மலைகளாகவும் தான் இருக்குதாங்க. நீங்க அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பொறுத்த வரைக்கும் வெப்பமண்டல காடுகள் அப்படின்னு சொல்றாங்க, வெப்பமண்டல மலைக்காடுகள் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வளமிக்க பகுதின்னு அப்படிங்கிறத விஷயத்தை வந்து பதிவு பண்றாங்க. இப்ப இயற்கை வளம் மட்டும் இல்ல, அங்க உள்ள வளமான மிக அரிய உயிரினங்கள், ஏராளமான உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு முக்கியமான வந்து ஒரு பல்லுயிர் சூழலும் அங்க நிலவுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவ்வளோ ஒரு வளமிக்க ஒரு இடத்தில், பல்லுயிர் சூழல் வாழக்கூடிய இடத்தில், அது மட்டும் இல்லாம பழங்குடியின மக்கள் பெரும்பாலும் வாழக்கூடிய இடத்துல தான் இந்த திட்டம் வருது. அதாவது வந்து 130 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வரைக்கும் பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய காடுகளை தான் இந்த திட்டத்துக்கு வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து முக்கியமா வருது. அப்ப அங்க வாழக்கூடிய பழங்குடிகள்லாம் எங்கே போவாங்க அப்படிங்கிற கேள்வியும் நம்ம கிட்ட வருது. உண்மையில் நான் இந்த பழங்குடிகள் என்ன செய்வது, இந்த பழங்குடிகள் என்ன செய்வது, வேற இடத்துக்கு அனுப்புறோம்னு சொல்லி இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பழங்குடி மக்களுடைய தன்மை என்னன்னு தெரியுமா நமக்கு? அந்த பழங்குடியின மக்கள் கிட்டத்தட்ட 10,000 வருடங்களாக அங்க நீண்ட காலமா பழங்குடியா வாழ்றாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவங்க இன்னமும் வேட்டையை தான் வந்து தொழிலா நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்கள பெரிய அளவுக்கு வெளி உலக மனிதர்களோட பெரிய அளவுக்கு தொடர்பு இல்லாதவர்கள் பழங்குடியின மக்கள். அவர்கள் தான் அந்த காடுகள் முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களை கொண்டு போய் வேற இடத்துல வச்சுட்டு அவங்க வந்து அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு வாழ தெரியுமா முதல்ல? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் பழங்குடி மக்களை வந்து அறுத்து வெளியில் எறிய திட்டமிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய சட்டங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமா வந்து பாதுகாப்பு, அந்த காடுகளையும் இயற்கை வளங்களையும் பாதுகாப்பதற்கு நிறைய சட்டங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமா வந்து நிக்கோபார் தீவுகள்ல கடல் வளங்களை பத்தி பேசணும்னா அது இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு பவளப்பாறைகள், திமிங்கலங்கள் வந்து தங்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடம். ஆனா இது பாதுகாப்பதற்கு ஏராளமான சட்டங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா மோடி அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, நாங்க 2022 வந்து அனுமதியெல்லாம் வாங்கிட்டோம், இழப்பீடு கொடுத்துட்டோம், அது மாதிரி ஒப்புதல்லாம் வாங்கிட்டோம் இப்படின்னு சொல்லி ஒரு அபாண்டமான பொய்யை வந்து பேசுகிறார்கள். அதை வந்து அங்க உள்ள லிட்டில் நிக்கோபர் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றம், மக்கள் மன்றம் இருக்கு. அந்த மன்றம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இப்படி ஒரு அறிவிப்பும் விடல, இவங்க ஒரு ஒப்புதலும் வாங்கல, இப்படி எந்த இழப்பீடும் தரலான்னு சொல்லி அப்பட்டமாக அம்பலப்படுத்தியிருக்காங்க.
அப்ப எவ்வளோ கேவலம், எவ்வளோ கேலி கூத்து, எவ்வளோ மோசம்னு பாருங்க. அதாவது வந்து ஒரு இவ்வளோ சட்டங்கள் இருக்கு, இதெல்லாம் மீறி நாங்கள் வந்து ஒப்புதலும் வாங்கிட்டோம், இழப்பீடும் கொடுத்துட்டோம், நாங்கள் அந்த நிலத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது இருக்குல்ல, அந்த மக்களுக்கு தெரியாம ஒன்று வந்து எங்கேருந்து செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியல. அப்ப இதை வந்து நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. முக்கியமாக வந்து இன்னைக்கு ஜனநாயக சக்திகள் இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியது இருக்கு. இப்படி அப்பட்டமாக பழங்குடி மக்களினுடைய நிலங்களையும் வாழ்வையும் அழிப்பது அப்படிங்கிறத நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதான். அப்ப இந்த திட்டம் வந்துச்சு அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த திட்டங்கள் வந்துச்சு அப்படின்னா என்னெல்லாம் வந்து நடக்கும். இப்பயே சொல்றாங்க என்ன அப்படின்னா, புலிகள் காப்பகம் அந்த பகுதிகளில் நிறைய கிராமங்கள் இருக்குன்றாங்க. அந்த கிராமங்கள்ல இருந்து அங்க உள்ள மக்களை எல்லாம் வந்து வெளியேற்றக்கூடிய வேலைக்கான ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு. அதாவது காடுகள்ல விலங்குகளா வாழக்கூடிய மக்களை அங்கிருந்து வெளியே அனுப்பக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் அறிவிக்கிறார்கள். அங்கு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. முக்கியமாக அங்க உள்ள அறிவியலாளர்களும் இயற்கை ஆர்வலர்களும் உண்மையில் பல்லுயிர் சூழலை பாதுகாக்க வேண்டும் நினைப்பவர்களும் அதற்கு எதிராக கண்டன குரலை பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த திட்டம் வந்துச்சு அப்படின்னா இந்த திட்டத்துல என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லி நிறைய சொல்றாங்க. அதாவது 1 கோடி மரங்கள் வந்து வெட்டப்பட இருக்கிறது. 1 கோடி மரங்கள் வெட்டப்படுது அப்படின்னா எங்க போறது? அப்ப ஏற்கனவே சுனாமிகள் இந்த மாதிரி வந்து நிலநடுக்கம், முக்கியமா கடலுக்கு அடியில் ஏற்பட்ட ஒரு நிலப்பரப்பு தான் இந்தோனேசியா, முக்கியமா வந்து இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அப்ப இதை வந்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து மீண்டும் 1 கோடி மரங்கள் வெட்டப்படுகிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய இயற்கை அழிவு. இது மட்டும் இல்ல, பவளப்பாறைகள் வந்து கடலுக்கு அடியில வந்து சுத்தி ஏராளமான பவளப்பாறைகள் இருக்கு. கிழக்கு கடற்கரை பவளத்திட்டுகள்னு சொல்றாங்க. இந்த பவளத்திட்டுகள் அனைத்தும் வந்து சூறையாடப்படும் அப்படிங்கிறது தான் வந்து துறைமுகங்கள் வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் சூறையாடப்படும் அப்படிங்கிற சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த ஒட்டுமொத்த ப்ராஜெக்டையும் கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் ஒருங்கிணைந்த வளர்ச்சி கழகம் அப்படின்னு ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனம் வந்து இந்த ஒட்டுமொத்த கட்டுமான பணியையும் கையில் எடுத்துக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த நிறுவனத்திற்கு இது வரைக்கும் கட்டுமான தொழிலில் எந்த அனுபவமும் இல்லை. அப்போ முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னா டீசல் விற்கிறது, பெட்ரோல் விற்கிறது, அதே மாதிரி வந்து மதுபான விற்பனை பண்றது, பால் உற்பத்தி, விநியோகம், இப்படி பண்ற வேலையில இருந்த ஒரு நிறுவனத்தை கூட்டு வந்து இன்னைக்கு கட்டுமான பணியில் வந்து கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலங்கள் வந்து இவ்வளவு தூரம் பறிக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு பின்னால வந்து மிகப்பெரிய வரலாற்று பண்பாட்டு அழிவையும் இங்க இன்னைக்கு வந்து செய்ய இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஒட்டுமொத்த நிறுவனங்களையும் அங்க கட்டமைச்சா 3,50,000 பேர் அங்க வந்து அங்க இருக்கலாம். அப்ப வெளியில இருந்து அவங்க எல்லாம் குடியேற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி முக்கியமா சொல்றாங்க. அப்படி குடியேற்றப்பட்டாங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகளினுடைய மக்களினுடைய பண்பாடு, வாழ்நிலை இதெல்லாம் வந்து அழிவை நோக்கி போகும் அப்படிங்கிறதான். ஏன்னா வந்து இந்த 3,50,000 பேருங்கிறது 40% பேருங்கிறாங்க அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள மக்கள் தொகையில் 40% பேர், 3,50,000 பேர் புதுசாக உள்ளே வந்தாங்க அப்படின்னா அது எவ்வளோ பண்பாட்டு ரீதியாகவும் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயமும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் வந்து இயற்கை அழிவு, இன்னொரு பக்கம் கடல் அழிவு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி போன்ற அபாயங்கள், நிலநடுக்க அபாயங்கள், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இப்படி வளர்ச்சி திட்டங்கிற பேரில் இவ்வளோ ஒரு அபாயகரமான திட்டங்களை கொண்டு வருவதை பலரும் வந்து கண்டிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து யாரும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள இயற்கை ஆர்வலர்களும் எல்லோரும் வந்து அறிவியலாளர்களும் எல்லோரும் கண்டித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு வளர்ச்சிங்கிற பேர்ல இதை வந்து இன்னைக்கு அறிவிச்சு இதை செய்ய வேண்டிய நோக்கம் என்ன, இது யாருக்காக செய்கிறார்கள் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்ப இந்த வளர்ச்சி திட்டங்கிற பேர்ல இவர்கள் யாருக்காக செய்கிறார்கள்? இன்னைக்கு இந்தியாவை எடுத்துக்கோங்க, இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? பஸ்தர் நமக்கு தெரியும், சத்தீஸ்கர்ல பஸ்தர், ஜார்க்கண்ட்ல வந்து மேற்கு சிங்பூம், இதே மாதிரி மகாராஷ்டிரால வந்து கச்சிரோலி. இங்கெல்லாம் என்ன நடக்குது? இங்கெல்லாம் வந்து பழங்குடியின மக்கள் மீதான தாக்குதல் தொடுக்கப்பட்டு அங்கே உள்ள இயற்கை வளங்களும் காடுகளும் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தான் நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி வந்து இன்னைக்கு சத்தீஸ்கரில் ஆப்ரேஷன் ககருங்கிற பேர்ல நாங்கள் மாவோயிஸ்டுகளை வேட்டையாடுகிறோம்னு சொல்லி பழங்குடியின மக்களை ஏராளமாக வேட்டையாடி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இதுதான் வளர்ச்சின்னு சொல்லி மிகப்பெரிய நாச வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த பழங்குடியின மக்களை மிகப்பெரிய அளவில் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். இன்ன வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி மணிப்பூர்ல பார்த்தோம், அங்க உள்ள இயற்கை வளங்களை கார்ப்பரேட்டுகள் கொள்ளையடிப்பதற்காக மணிப்பூரில் கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு 2 வருடங்களை நெருக்கி 2 வருடங்கள் கிட்ட அந்த கலவரம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா மோடி என்ன அப்படின்னா, இப்பதான் வந்து நாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த மணிப்பூரின் அமைதியையும் ஒழுங்கையும் குலைத்து விட்டு அங்க போய் நான் வளர்ச்சி திட்டத்தை வந்து 8500 கோடி ரூபாய்க்கு வந்து அடிக்கல் நாட்ட போறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப இதோட நோக்கம் என்ன? அப்பட்டமாக வளர்ச்சிங்கிற பேர்ல அங்க உள்ள காடுகளையும் மலைகளையும் இயற்கை வளங்களையும் சூறையாடுவதற்காக தான். அப்ப இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இன்னைக்கு உண்மையில் இயற்கை வளங்கள், பழங்குடி மக்கள் வாழ்க்கைகள் எல்லாம் வந்து சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. யாருக்காக வென்றால் அம்பானி அதானிகளுக்காக. இன்னைக்கு வந்து குறிப்பா அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லையும் அம்பானிகளினுடைய நிறுவனம் வந்து அதானிகளினுடைய நிறுவனம் வந்து அங்க முதலீடு செய்ய இருக்கிறதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இயற்கை வளங்கள், காடுகள், மலைகள் எல்லோரும் கார்ப்பரேட் கொள்ளைக்காக இன்னைக்கு அழிக்கப்படுவது அப்படிங்கிறதான் மோடி அவர்களினுடைய இந்த நாட்டினுடைய கொள்கையாக இருக்கிறது. அப்ப இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? உண்மையில் போராடக்கூடிய பழங்குடியின மக்கள், அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்கள், சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவரும் போராடுகிறார்கள். குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள அங்க உள்ள இயற்கை வளங்களை பாதுகாக்கணும்னு போராடுறாங்க. இங்க வந்து மணிப்பூர்ல போராடுறாங்க, கலவரத்தை நிறுத்து எங்க இயற்கை வளங்களை பாதுகாருன்னு சொல்லி போராடுறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள்ல மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து பீகார், ஜார்க்கண்ட் இப்படி எல்லா இடங்கள்லையும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பழங்குடியின மக்களின் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நாம் ஆதரவாக நிற்க வேண்டியது நம் அனைவரினுடைய கடமை. அதாவது ஒட்டுமொத்த உயிரை, ஒரு உயிரையும் வந்து உயிராக இருக்கக்கூடிய இந்த இயற்கையை வந்து சூறையாட இருக்கிறார்கள். நாம் இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறதான். முக்கியமாக இந்த அந்தமான் நிக்கோபார் தீவை பற்றி கூட ஒன்று சொல்றாங்க, உலகத்தின் நுரையீரல்னு சொல்றாங்க. அவ்வளோ ஒரு இயற்கை சூழல் வாய்ந்தது. பவளத்திட்டுகளும் பவளப்பாறைகள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அப்ப உலகத்தின் நுரையீரலை அழிக்க இருக்கிறார்கள். நாம் இதை வேடிக்கை பார்க்க முடியுமா? பழங்குடியின மக்கள் வாழ்வையும் இயற்கையையும் காடுகளையும் மலைகளையும் காக்க வேண்டியது நம்முடைய கடமை. வளர்ச்சி என்ற பெயரில் இவர்கள் கொள்ளையடிப்பதற்கும் லாபம் சம்பாதிப்பதற்கும் மிக கொடூரமான சுரண்டலை நடத்துவதற்கும் நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அந்த வகையில் நாம் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்றுபட்டு களத்தில் இறங்கி போராடக்கூடிய மக்களின் பக்கம் நிற்க வேண்டியது இருக்கிறது. உண்மையில் இன்னைக்கு இந்தியாவில் உள்ள அரசு கட்டமைப்பு முழுவதும் இன்னைக்கு இது போன்ற சட்டங்களும் திட்டங்களும் முழுவதும் மாற்றப்பட்டு கார்ப்பரேட் கொள்ளைக்கானதாக திறந்து விடப்பட்டு கொண்டிருக்கிறது. சட்டங்களும் திட்டங்களும் பாசிசமயமாகிக் கொண்டிருக்கிறது, மக்களுக்கு எதிராக போய்கொண்டிருக்கிறது. அப்ப இதற்கு எதிராக நாம் மிகப்பெரிய வலுவான போராட்டங்களை கட்டியமைப்பது மட்டுமல்லாமல் மாற்று திட்டம் வைத்து இன்னைக்கு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி நாம் முன்னேற வேண்டியுள்ளது. அதாவது மாற்று அரசியல் பொருளாதார கட்டமைப்பை நாம் உருவாக்க வேண்டியுள்ளது. அதற்கு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை வந்து நம்ம கட்டியமைக்கணும். அதற்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சியை நாம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களத்தில் இறங்குவோம். மாபெரும் மக்கள் எழுச்சிகள் வரட்டும். இது போன்ற மக்களுக்கு எதிரான அனைத்தும் தவிடுபொடியாகட்டும். அனைவரும் ஒன்று சேர்ப்போம், கரம் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.